அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது அதிகம் பயன்படுத்தி வரும் ஒரு மின்சாதன பொருளால் தான் உடலில் நீர்ச்சத்து குறைகிறது. மேல்தட்டு மக்கள் மட்டுமே பயன்படுத்தி வந்த அந்த பொருளை தற்பொழுது நடுத்தர மக்கள் கூட பெரும்பாலும் பயன்படுத்த துவங்கியுள்ளார்கள். ஆம், அதுதான் ஏசி. அதிகம் ஏசியில் இருப்பவர்களின் உடல் தன்னை சுற்றிலும் குளிர் நிலவுவதால் உடல் பயந்து போய் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள தனது வெப்பத்தை அதிகரித்து கொள்ளும். உயிருக்கு ஆதாரம் வெப்பம் அல்லவா? எனவே வெப்பம் அதிகரிக்கும் போது தானாக நீர்ச்சத்து குறையும். உதாரணத்திற்கு குளிர்காலத்தில் சிறுநீரகத்தின் இயக்க சக்தி அதிகமாக இருப்பதால் அதிகம் சிறுநீர் கழிக்கிறோம். இதனால் உடலில் நீர்ச்சத்து குறைந்து தோல், உதடு போன்ற பகுதியில் வெடிப்பு ஏற்படுகிறது. உடலுக்கு வெளியில் வெப்பம் குறைவானால் உடலின் உள்ளே வெப்பம் அதிகரித்து நீர்ச்சத்து குறையும். ஏசி பயன்படுத்துவதன் மூலம் சிறுநீரகங்களும் நுரையீரலும் கடுமையாக பாதிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நம் நாட்டிற்கு ஏசியெல்லாம் தேவையே இல்லை. சுற்றுச்சூழலின் வெப்பநிலையை நாம் தீர்மானித்து அதில் வாழ நாம் என்ன இயந்திரமா? இயற்கையான என்ன வெப்பநிலை நிலவுகிறதோ அதில்தான் வாழ வேண்டும். இயற்கை விதி மீறுபவர் யாராக இருந்தாலும் தண்டனை உறுதி. நன்றி.